அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆவுடையப்பன், காலன் மந்திரவாதி, காவேரி, அசோக்கு, நம்மளோட சத்யா டாக்டர், டிஎஸ்பி நந்தினி மேடம், இவங்கள யாராச்சும் பிடிக்கணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்ப நாளாக நம்மளோட காலன் மந்திரவாதி வரல. ஆனால் நம்மளோட துர்கா சீரியலில் இப்போ காலன் மந்திரவாதியை கொண்டு வந்திருக்கிறாங்க. கூடவே பல விஷயங்கள் பிளாக் மேஜிக்கெல்லாம் கொண்டு வந்து கதை சீரியலே வந்து ரொம்ப கலக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கௌரி சீரியலை மிஸ் பண்ணியிருந்தால் நம்மளோட சேனலில் இருக்கிற சீரியல் ரிவ்யூ பார்த்து மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட கௌரி சீரியலுக்குள்ளே போயிட்டு இருக்கிற துர்கா சீரியலில் இன்றைக்கி வந்து நம்மளோட ஜமீனாவுடைய பணக்கு துர்கா திரியோட கதையை வந்து நம்மளோட துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பண்ணையாரை பற்றியும் அந்த புதுசாக வந்திருக்கிற காலன் மந்திரவாதி அந்த பண்ணையார் பேச்சை கேட்டுட்டு தான் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னென்ன பண்ணாங்கன்னா, நம்மளோட காலன் மந்திரவாதி கிட்ட நம்மளோட ஆவுடையப்பன் போயிட்டு கனகதுர்க்கை அம்மனோட சிலையை விற்கணும், எடுத்துன்னு போய் கடத்திட்டு போயிட்டு அதுக்காக உங்களோட உதவி வேணும்னு சொல்லிட்டு போய் கேட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த மந்திரவாதியும் அவ்வளோ சீக்கிரத்துக்கு எடுக்க முடியாது, கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால இப்போதைக்கு அம்மன் சக்தி குறைவாக இருக்கும், கூடவே காற்று நிற்கிற எல்லை தெய்வங்கள், அதாவது காவல் தெய்வமாக இருக்கிற யாழியும் இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கான பூஜையே அந்த எல்லையில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காலன் மந்திரவாதி 9 திசைக்கு 9 எரும மாட்டு தலையை கொண்டு வந்து ஆகர்ஷணம் பண்ணி அதில் வந்து துஷ்ட சக்திகளை ஆவாகனம் பண்ணி அந்த சிலைக்குள்ளே அந்த எரும மாட்டு தலைக்குள்ளே அடக்கி வச்சு அதை கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் 9 திசையில் வந்து புதைக்க சொல்கிறாங்க நம்மளோட ஆவுடையப்பனுக்கும் ஜனாவையும். அதுக்கு முன்னாடி நம்மளோட காலன் மந்திரவாதி ஒரு கருப்பு கலரில் ஒரு கயிறில் தாயத்து ஒன்று கட்டி ரெடி பண்ணி ரெண்டு பேருக்கும் ஜமீன் ஆவுடையப்பனுக்கும் கூடவே அவங்க தம்பி ஜனாவுக்கும் ஆளுக்கு ஒரு அனுப்பி வைக்கிறாங்க. கூடவே நம்மளோட காலன் மந்திரவாதி கொடுத்த எருமை மாட்டு தலையும் கோயிலுக்குள்ளே கொண்டு போய் புதைக்க போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.